வணக்கம், நான் நிரோஷன். பல்வேறு அதிசய சம்பவங்களை கேள்விப்பட்டிருக்கீங்க. ஆனா இதை மாதிரி ஒரு அதிசய சம்பவத்தை கேள்விப்பட்டீங்களோ தெரியல. மிகப்பெரிய வளர்ந்த ஒரு ஆலமரம் வந்து ஒரு சிவர்ல இருந்திருக்குது. அதை வந்து இது உடைச்சது. அந்த சிவரை உடைக்க வந்து ம- ஆலமரம் விழுந்துட்டு. இது எங்க நடந்திருக்குன்னா, அஹ் சாம்பலோட இந்து மயானம்னு சொல்லப்படுற கார்னர்ல வந்து மரங்கள் வச்சவங்க அந்த மரங்கள் வைக்க கண்ணுல அம்பிட்டது வந்து இந்த ஆலமரம் விழுந்திருந்தது. அப்ப அதுல அந்த மரங்கள் வச்ச எல்லாருமே உண்மையாவே வந்து மரங்களை காப்பாற்றணும், மண்ணை வளப்படுத்தணும் அப்படியான கன்செப்ட்ல தானே இவ வேலை செய்து கொண்டிருக்கிறான். அப்ப அவ என்ன பார்த்தீங்கன்னா, இந்த ஆலமரத்துக்கு மீ மீள உயிர் கொடுப்போம், அவருக்கு ஒரு வாழ்வு ஒன்று கொடுப்போம் எல்லாரும் யோசிச்சு அதை வந்து ஒரு பெரிய கிடங்கொண்டு எடுத்து அதுக்கு நல்ல பசலையெல்லாம் போட்டு அந்த மரத்தை வந்து மு- மீள நாட்டுறாங்க. அதாவது பெரிய ஒரு ஆலமரத்தை வந்து திருப்பி எடுத்து அதுக்கு உயிர் கொடுக்குற வேலை திட்டம் செய்திருந்தால் ம- நிறைய நா- நாங்கள் நிறைய க- மரக்கன்றுகள் வைக்கிறது தானே. ஆனா இப்படியான ஒரு சம்பவங்களை பார்க்க வந்து இன்னும் ஏதோ மனிதநேயம் வந்து உயிரோட வாழ்ந்து கொண்டு இருக்குதுன்ற சம்பவத்தை காட்டும். உண்மையா இந்த கிடங்க வெட்டினா பிறகு அதுக்கு தண்ணி எல்லாம் கொடுத்து அந்த ஓ- ஆலமரத்துக்கு வந்து உயிர் கொடுக்குற ஒரு ச- சம்பவம் வந்து சிறப்பா இருந்துச்சு. இதை பார்க்கவும் மகிழ்ச்சியா இருக்குது. மற்ற அதே நேரத்துல வந்து இப்படியான சம்பவங்கள் வந்து பெரிய ஒரு மாற்றத்தை வந்து மக்கள் மத்தியில ஏற்படுத்தும் என்று ஆழமா நம்பக்கூடிய மாதிரி இருக்குது.